அஞ்சா அடிச்சிட்டு படுத்துக்கிறாங்களா அப்படின்னு கேட்டா ரித்தன்யாவுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா மாதர் சங்கம் வரணும் அப்படின்னு உன் வாயில வருது அப்படின்னா அப்போ எனக்கு வந்து மாதர் சங்கமும் வீரலட்சுமி அவங்களும் வந்து குரல் கொடுத்தப்போ அவங்களெல்லாம் நீ எல்லாம் விளக்கு பூச்சியானு எதுக்கடா கேட்டீங்க தொடபகட்ட நாய்ங்களா எதுகடா கேட்டீங்க நாம்தபர் கட்சியும் சீமானுமே கேட்குறேன் ஏன் கேட்டீங்க இன்னைக்கு வந்து ரித்தன்யாவுக்கு குரல் கொடுக்கணும்னா பெண்கள் அமைப்பு வரணும் தானே ஓ ஓ தொடபகட்ட நாய் வாயால் தானே வருது அப்போ நான் என்னோடய பிரச்சனைக்கு வீரலட்சுமி என்னை கூட விட்டுடுங்க வீரலட்சுமி ஒரு கட்சி வச்சுட்டு அவங்க ஒரு பெரிய தலைவி இல்லையா பாவம் எனக்காக இந்த மாதிரி குரல் கொடுக்க வந்தோன்னு சீமானு எதிர்த்துக்கு தான் என்னெல்லாம் பேச்சு பேசுனீங்களாடா என்னெல்லாம் பேசினீங்க வீரலட்சுமியை ம் ஒரு கோடி செட்டில்மெண்ட் இந்த மூஞ்சிக்கு இவ்வளோ போதும்னு சொல்லிட்டு நான் ஒரு கோடி செட்டில்மெண்ட் பண்ணேன் என்னென்ன பேச்செல்லாம் பேசிட்டதை சீமானு என் தொட என் தொட சந்தி இருப்பாளா ஆ என்னென்ன பேசியிருக்கிறான் காளி அம்மாளு காளியம்மாள் கட்சிக்காக போய் மேடையாக போட்டுன்னு பேசின்னு இருக்குது அந் அந் அது என்கிட்டயே அந்த காளியம்மாள் சவால் விட்டாங்க எங்கள் அண்ணா அப்படி எங்கள் அண்ணா இப்படி நான் பார்த்தா பின்னாடி இப்போ சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்கணும் ஒரு பிசுறு தட்டி விட்டுட்டு போயிடலாம் ம் என்னைய என்னையை கேட்டால் வந்து அவள் அப்பா காசுக்காக வருவா அப்பா இதுக்காக பண்ணுவா பிச்சைக்காரன் நாய் யார் பொம்பளை எந்த பொம்பளையாவது மரியாதை கொடுத்துக்கிறாடா நாயே நீ ஆ எந்த அம்மா ஜெயலலிதா ஜெயலலிதாவை எடுத்த ரெண்டு ஆம்பளைங்களுக்கு நடுமத்தில் படுத்து கிடக்குறான்னு சொல்லி கொச்சப்படுத்துறது நீ எல்லாம் உங்க அம்மா உங்க அம்மா கர்ப்பத்துல இருந்தா பிறந்தியாடா இல்லாட்டி வேற எங்க இருந்தா பிறந்தியா உன் கூட குடும்ப நாட்டுல இருக்கிறாளா என்ன கேக்குறாள பழகறதுக்கு இந்த முடிச்சுதான் அதெல்லாம் மாதிரி தெரியலையாடா உனக்கு பொம்பளை மாதிரி தெரியலையா உனக்கு ஆனா இது பாரு ஒரு ஒரு பொம்பளையும் நீ கொச்சப்படுத்துறதுக்கு தமிழ்நாட்டுல செருப்பு கழட்டின பெண் பெண்கள் உன்னை அடி அடிப்பாங்க பாரு உனக்கு அது நடந்தே தீரும் பாரு நான் பெண்களை நீ நீ எந்த பெண்ணையும் மரியாதை கொடுக்குறது கிடையாது சும்மா எலெக்ஷன் டைம் வந்து நாங்கள் பாருங்கள் நாங்கள் பெண்களுக்கு அந்த கொடுக்குறோம் இது கொடுக்குறோம் மிச்ச நேரம்லாம் எடுத்தா இந்த மாதிரி தான் கொச்ச நீ நீ அவன் கூட பர்த்தியா இவன் கூட பர்த்தியா ம் உறுதியாக பாரு தமிழ்நாட்டில் பெரிய பெரிய போராட்டங்கள் நம்ம பார்த்துருக்கோம் பெண்கள் பெண்கள் திரண்டாங்கன்னா தெரு தெருவான் அடிப்பாங்க பாரு ஒரு நாள் அது உறுதியாக நடக்குதா இல்லையா பாரு உறுதியாக நடக்கும் பாரு